தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தேனி மாவட்டத்தில் தாழ்த்தப்பட்டவர்கள் முடிவெட்ட தனி கடை என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். தேனி மாவட்டத்தில் தாழ்த்தப்பட்டவர்கள் முடிவெட்ட தனி கடை என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். தேனி மாவட்டம் தமிழகத்திலேயே, அதாவது குறிப்பாக தென் மாவட்டத்திலேயே தாழ்த்தப்பட்டவர்கள் அடிமையாக கொடூரமாக நடத்தப்படுகிற ஒரு மாவட்டம் எது என்று சொன்னால் அது தேனி மாவட்டம்தான். தேனி மாவட்டத்தில் தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சார்ந்தவர்கள் அடிமையிலும் அடிமையாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இப்பொழுது ஓரளவு பரவாயில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு வாக்கிலாம் மிக கொடூரமான முறையில் நடத்தப்பட்டார்கள். தாழ்த்தப்பட்டவர்கள் நாயை விட கீழாக புழு போன்று மதிக்கப்பட்டார்கள். ஆனால் அங்கே தீண்டாமை கொடுமை இன்னும் தலைவிரித்தாடி கொண்டிருக்கிறது. அதாவது ஒரு கிராமத்திலே ஒரே ஒரு முடிவெட்டும் கடை தான் இருக்கும். அனைத்து சமூகத்தை சார்ந்தவர்களும் போய் முடிவெட்டுவார்கள். ஆனால் அங்கே தற்பொழுது இரண்டு கடைகள் உள்ளன. அநேக கிராமங்களிலே இரண்டு கடைகள் உள்ளன. ஒரு கடை தாழ்த்தப்பட்டவர்கள் முடிவெட்டுவதற்காக என்று ஒரு கடை, மற்ற கடை மற்றவர்கள் முடிவெட்டுவதற்காக ஒரு கடை. தாழ்த்தப்பட்டவர்கள் பொது கடையில் போய் முடிவெட்டக்கூடாது, அவர்களுக்கென்று தனி கடை ஒதுக்கப்பட்டது. அந்த கடையில் தான் போய் முடி முடிவெட்ட வேண்டும்.
ரீசெண்டாக தான் யூஸ் ஆகும்.
இது அந்த கிராமத்தின் விதி. இது குறிப்பாக எங்கே உள்ளது என்று சொன்னால் தேனி மாவட்டம் சின்னமனூர் அருகே உள்ள மார்க்கையன்கோட்டை பேரூராட்சியில் இதை நான் கண்கூடாக பார்த்துள்ளேன். அந்த மார்க்கையன் கோட்டை கோட்டையிலே தாழ்த்தப்பட்டவர்கள் முடிவெட்டுவதற்காக என்று தனி கடை உள்ளது. அந்த தனி கடையில் தான் அவர்கள் போய் முடிவெட்ட வேண்டும். இது சிறிது நாட்களுக்கு முன்பாக பஞ்சாயத்து வெடித்தது. அப்பொழுது அடிதடி பஞ்சாயத்து வரை சென்றது. ஆனால் தாழ்த்தப்பட்டவர்களுக்கு தனி கடை ஒதுக்கப்பட்டுள்ளது, அங்குதான் நீங்கள் ஒதுக்க முடிவெட்ட வேண்டும் என்று கூறிவிட்டார்கள். முடிவெற்ற கடையில் கூட தீண்டாமை கொடுமை வந்து இன்னைக்கு தலைவிரித்தாடுது. அதான் ரொம்ப கேவலமான விஷயம். இதை வந்து அங்கே யாருமே கண்டுக்கல. ஏன்னு கேட்டிங்கன்னா உயர் பதவிகளில் இருப்பவர்கள் பூராமே ஆதிக்க சமூகத்தை சார்ந்தவர்கள் தான் இருக்காங்க. உயர் பதவிகளில் இருக்கவங்க பூரா ஆதிக்க சாதியை சார்ந்தவர்கள் தான் இருக்காங்க. சாதி வெறி பிடித்தவர்கள் தான் இருக்காங்க. அதனால் இன்னைக்கு இந்த பிரச்சனையை வந்து தீர்க்க முடியலை.
ஃபஸ்ட் ஹாஃப்ல
ஒரு மனிதர்கள் அனைவரும் சமம், சமத்துவம் அப்படிங்கிற எண்ணமே வந்து அங்கே கிடையாது.
சென்டர்லாம்
தேனி மாவட்டங்களில் அநேக கிராமங்களில் முடிவெற்ற கடைகள் வந்து ரெண்டு கடைகள் இருக்குது. ஒரு கடை தாழ்த்தப்பட்டவர்களுக்கு என்று தனியாக ஒதுக்கப்பட்டுள்ளது. இது வந்து ரொம்ப அநியாயமான ஒரு கொடுமை.
ஃபைவ் மார்க்கு.
இது பலமுறை மாவட்ட நிர்வாகத்துக்கு எடுத்து சென்றிருக்கிறார்கள். மாவட்ட நிர்வாகம் கொண்டு கண்டுகொள்ளவில்லை. அது கிராம நிர்வாக அலுவலராக இருக்கட்டும் சரி, வருவாய்த்துறை அலுவ அலுவலராக இருந்தாலும் சரி, அது தாசில்தாராக இருந்தாலும் சரி, எல்லாருமே வந்து ஆதிக்க சாதியை சார்ந்தவர்கள் தான் அந்த பதவியில் இருக்கனால சட்டமன்ற உறுப்பினர்கள், கவுன்சிலர்கள், பேரூராட்சி, நகராட்சி, மாநகராட்சி பொறுப்பாளர்கள் எல்லாமே வந்து ஆதிக்க சாதியை சார்ந்தவர்களாக இருக்கனால இந்த நிலைமை.
தாழ்த்தப்பட்டவர்களுக்கு என்று தனி கடை, இது தீண்டாமை கொடுமை. இதோட ரொம்ப மோசமான கொடுமை எதுவுமே கிடையாது. முடி வெட்டுறதுல கடையில் கூட தீண்டாமை கொடுமை.
இல்ல,
இந்த கொடுமை தீர்க்கப்படணும். தேனி மாவட்டத்தை சார்ந்தவர்கள், தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சார்ந்தவர்கள் இந்த பிரச்சனையை கையில் எடுத்து போராட வேண்டும். இதுக்கு தீர்வு காண வேண்டும்.
இந்த வாட்டி கேட்கலாம்.
அனைவருக்கும் பொதுக்கடை முடி வெட்டுறதுல அதை கொண்டு வர வேண்டும். எதுக்கு தாழ்த்தப்பட்டவர்களுக்கு மட்டும் தனி கடை? ஏன் பொதுக்கடையில் வந்து முடி ஓட்டினா தீட்டு ஒட்டிக்குதா? ஆ, எல்லாருக்கும் தலைமுடி ஒன்று தானையா? தலை மசரு தானே வெட்ட போகிற, அப்புறம் என்னத்துக்கு? அனைவருக்கும் பொதுக்கடை அப்படிங்கிற நிலைமை கொண்டு வரணும். தாழ்த்தப்பட்டவர்களுக்கு தனி கடை என்ற நிலைமையை வந்து மாற்றணும். தேனி மாவட்டத்தில் இருக்கிற சமூக ஆர்வலர்கள் இந்த பிரச்சனையை கையில் எடுத்து போராட வேண்டும்.